குழந்தைகளை கொல்லாதே, கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே. விடியட்டும், விடியட்டும், பலஸ்தீனம் விடியட்டும், முடியட்டும், முடியட்டும், இஸ்ரேல் கொடுமை முடியட்டும். தஞ்சம் புகுந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலே.
தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையிலும் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களிலும் பாலஸ்தீனத்தில் உள்ள காசா நிலப்பரப்பிலே இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய மனித இன அழிப்பை, ஜெனோசைடை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இஸ்ரேலுடைய அடாவடி நடவடிக்கைகளை பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகள் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார்கள். ஐரோப்பா யூனியனும் வேறு பல நாடுகளுடைய கூட்டமைப்புகளும் இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை விதிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். காசாவிலே பச்சிலம் பாலகர்கள் என்று கூட பாராமல் கொல்ல மக்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள். கடந்த சில நாட்களில் மட்டும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே கொல்லப்பட்டு மக்களுக்கு நிவாரண முகாம்களாக செயல்பட்ட கட்டடங்களாம் கட்டடங்கள்லாம் கூட தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வேதனை மிகுந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. உலகின் பல்வேறு நாடுகள் இஸ்ரேலினுடைய இந்த கொடும் அராஜகத்தை கண்டித்து வரக்கூடிய சூழல்ல நமது இந்திய நாடு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு இது குறித்து மௌனம் சாதித்திருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார்கள். ஆனால் காந்திய தேசியத்தினுடைய இன்றைய ஒன்றிய அரசு பாலஸ்தீனத்திலே நடைபெற்று வரக்கூடிய இன அழிவை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளும் கண்டன குரல்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பொருளாதார தடையை விதிப்போம் என்று எச்சரித்த போதும் கூட ஒன்றிய அரசு, இந்திய அரசு எதுவும் சொல்லாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சூழல்ல தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில தமிழ்நாடு இசைக்கல்லூரியில இஸ்ரேலுடைய திரைப்பட விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த வேதனையை தருகிறது. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. சமூக நல்லிணக்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தம் மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் தலைநகரத்துல பயங்கரவாத இஸ்ரேலினுடைய திரைப்படம், இஸ்ரேலுடைய கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய திரைப்பட விழா நடக்கக்கூடாது. தமிழக அரசு உடனே முன்வந்து இந்த திரைப்பட விழாவை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நிதியை.